Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இந்த இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ருசியோ ருசி சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இதுக்கு செய்முறை தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சோம்பு, மிளகு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்து வதக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பல ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி. ஒரு கேஜி சிக்கனுக்கு நான் இன்றைக்கி மசாலா ரெடி பண்ணின்னு இருக்கேன். நல்லா வதக்கி விடலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துன்னு இருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயமும் நான் இன்றைக்கி கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயமும் நான் கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஒரு கப்பளவுக்கு ஒரு ஒரு சின்ன மூடி அந்த அளவுக்கு நான் வந்து தேங்காவும் சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும் இந்த தேங்காவும். கூடவே ஒரு மூணு தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். வதக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது வாசனை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது போதும் வதங்குந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ வந்து ஃபுல்லாக அது வந்து சூடு ஆறட்டும். சூடு ஆறின பின்னால் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா குக்கர் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பில்லையும் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்க வ இது வந்து தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். கூடவே ஒரு கேஜி சிக்கன் வந்து கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனும் போட்டு அது கூடவே அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கலாம். அப்படியே வதங்கட்டும் நல்லா. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோவை. பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ப்ளீஸ் ஒரு லைக் போட் போடுங்க. கூடவே கொஞ்சம் வந்து ஒரு பத்து நிமிஷம் வதக்கின பின்னாடி மஞ்சள் பொடி, இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தனியாய் ரெண்டும் சேர்த்து அரைச்ச பொடி, அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துன்னு இருக்கேன். நல்லா வந்து அந்த எண்ணெயிலே இந்த மிளகாய்த்தூள் மஞ்சள்தூள் எல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் அந்த சிக்கன்ல எல்லாம் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் சேர்த்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. நல்லா எண்ணெயிலே அந்த மசாலா இதெல்லாம் சேர்த்து சிக்கன் மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கின்னு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். நம்ம தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கே தண்ணி ஊற்றி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் திக்னஸ். ஏன்னா சிக்கனில் விடும்போது கொஞ்சமாக விடுங்க தண்ணி. விசில் போட்டு ஒரு விசில் லிட் போட்டு மூடி ஒரு விசில் விட்டு எடுக்கிறேன். ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி விடும், அதனால் தண்ணி விடும்போது சிக்கனுக்கு கொஞ்சமாக விட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது நான் போட்டதெல்லாம். அவ்வளோ தான் நம்மளுடைய வெரி ஈஸி டேஸ்டி சிக்கன் க இது குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.